குழந்தைக்கு ஃபீட் பண்ணுறீங்க, மில்க் ஃப்ளோ அதிகமாகறதுக்கு என்ன மாதிரி ஃபுட்ஸ்லாம் எடுத்துக்கிறீங்கன்னு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. என்னோட ஃபர்ஸ்ட் பேபிக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வயசு வரையும் நான் ஃபீட் பண்ணேன்.
என்னோட
மூணு நேரமும் வீட்டில் என்ன சமைக்கிறாங்களோ அதை மட்டும் சாப்பிடுவேன், அவ்வளோதான். எனக்கு மில்க் ஃப்ளோ பார்த்தீங்கன்னா நல்லாவே இருந்துச்சு, பத்தாமெல்லாம் போல ஓவர் ஃப்ளோ தான் ஆயிட்டு இருக்கும்.
எனக்கு அத்
அதே மாதிரி தான் இந்த பேபிக்கும் ஸ்டார்டிங்கில் நல்லாவே இருந்துச்சு. ஒரு விஷயம் நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்குதுன்னா அதுக்கு அதிகமாக மெனக்கெட மாட்டோம் இல்லையா? அந்த மாதிரி சரியாக சாப்பிடாமே விட்டுட்டேன்.
அந்த
எங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் சாப்பாடை கொட்டுறது, நைட் நைட்டு சாப்பிடாம தூங்குறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணிகிட்டே இருந்தேன். ஒரு ரெண்டு நாள் என் பையன் பால் பத்தாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான்.
அதுல
வந்து தேடி தேடி என்னெல்லாம் சாப்பிட்டா மில்க் ஃப்ளோ அதிகமாகுமோ அதை சாப்பிட ஆரம்பித்தேன். எல்லாத்துலேயுமே இருந்தது பார்த்தீங்கன்னா ஓட்ஸ் தான் வெரி எஃபெக்டிவ்னு இருந்தது. அதுக்கேற்ற மாதிரி அது சூப்பராக ஒர்க்கும் ஆகுது.
அப்
அப்புறம் அதிகமாக கீரை சேர்த்துக்க ஆரம்பித்தேன். முக்கியமாக முருங்கைக்கீரை சாப்பிட்டா மில்க் ஃப்ளோ ரொம்ப இன்க்ரீஸ் ஆகும்னு போட்டிருந்தது. எனக்கு இங்கே ஈஸியாகவும் கிடைக்கும். அதனால வாரத்தில் மூணு டு நாலு தடவை முருங்கைக்கீரை சாப்பிட்ருவேன்.
அப்புறம்
டெய்லியுமே ஒரு எக் சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, பூண்டு கருவாடு, அதுவுமே அதிகமாக ஃபுட்டில் சேர்த்துக்கிட்டேன். தென் டெய்லி ஒரு பனானா. முக்கியமாக செவ்வாழை சாப்பிட்டு ஃபீட் பண்ணிங்கன்னா குழந்தை வெயிட் கெயினும் ஆகுமா.
அது
அதுக்கப்புறம் எல்லா டாக்டர்ஸுமே சொல்லியிருந்தது தண்ணி, எந்த அளவு தண்ணி குடிக்கிறீங்களோ அந்த அளவு மில்க் ஃப்ளோ நல்லா இருக்கும்.
ஃபைவ்.
ஃபைனலாக எங்கள் அம்மாவோட நம்பிக்கை பிரெட். உண்மையாலுமே பிரெட் சாப்பிட்டா மில்க் ஃப்ளோ இன்க்ரீஸ் ஆகுமான்னு தெரிஞ்சவங்க சொல்லிட்டு போங்க.